இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம், அதாவது ஒரு குழந்தை ரெண்டு கொய்யாப்பழம் வச்சுருந்துச்சு. குழந்தைன்னா ஒரு பத்து வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது பதினெட்டு வயசுக்கு உட்பட்டு உள்ள எல்லா பெண்களுமே குழந்தைகள் தான், அதையும் புரிஞ்சுக்கணும் எல்லாரும். ரெண்டு கொய்யாப்பழம் வச்சுருந்துச்சு. நான் வந்து எனக்கு ஒன்று கேட்டுட்டேன். எனக்கு கொய்யாப்பழம்னா ஆல்ரெடி ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவேன். எனக்கு ஒன்று கேட்டுட்டேன். அது ரெண்டுமே கையில் பார்த்துட்டே இருந்துட்டு டபக்குன்னு ஒன்றை கடிச்சிருச்சு. ஐயோ ஒன்றை கடிச்சிருச்சு, சரி அப்போ இன்னொன்று கொடுக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் இன்னொன்னையும் கடிச்சிருச்சு. அப்போது எனக்கு என்னடா ஆச்சு, நம்மளுக்கு ஒரு ஏமாற்றம். அந்த இடத்துல என்னென்னா சிந்திக்கலை, ஒரு ஏமாற்றம். ஒரு சின்ன பிள்ளை நம்மளுக்கு கொடுக்காம ரெண்டையும் கடிச்சிருச்சு, அப்போ நம்மளுக்கு கொடுக்க விருப்பம் இல்லை அப்படின்னு தானே நம்ம நினைப்போம். நான் அப்படித்தான் நினச்சேன், அது என்னோட முட்டாள்தனம், அப்படி நினச்சிட்டேன். அப்புறம் பார்த்தா ஒரு செகண்டில் அங்கிள் இந்த இந்த பழம் நல்லா இல்லை, இது இனிக்கவே இல்லை, இதுதான் இனிப்பாக இருக்குந்தாங்க, இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது சப்புன்னு செவுல கட்டி செருப்பால் அடித்த மாதிரி ஒரு ஃபீலிங். உண்மை தானே, எல்லாருக்கும் அப்படித்தானே இருக்கும். அது மாதிரி தான் நம்மளுக்கு எவ்வளோ அறிவு இருந்தாலும் சரி, எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஒரு சிகரத்தை தொட்ட ஆட்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்களோட மனசை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ சீக்கிரம் முடியாத காரியம். டெக்னாலஜி எவ்வளோ வேணால் வளர்ந்துருக்கட்டும், அவங்களோட ஒருத்தவங்களோட மனசை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. பார்த்த உடனே அவங்கள கணிச்சிடுவேன், அவங்களோட நடத்தையை நான் கண்டுபிடிச்சிருவேன், அந்த அளவுக்கு நான் பெரிய விஞ்ஞானி அப்படின்னு சொல்கிறவன் பூரா முட்டாள் தான். ஏன்னா ஒருத்தவங்களோட மனசை புரிஞ்சுக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையவே கிடையாது. நம்மளோட கணிப்பு வந்து தவறாக தான் இருக்கும். ஏன்னா அவங்களோட மனசில் என்ன இருக்குது, நம்மளை பற்றி என்ன ஒரு சிந்தனை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பழகி பார்க்கும்போது தான் தெரியும். அந்த ஒரே ஒரு செகண்டு தான் எனக்கு அந்த கொய்யாப்பழம் கொடுக்கலங்கிறதுக்காண்டி என்னோடய எண்ணங்கள் வந்து அது ஒரு சின்ன பிள்ளை நம்மளை ஏமாத்திருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங். ஆனால் அது மனசில் எப்படி இருக்குன்னா, அந்த குழந்தையோட மனசில் எது இனிப்பாக இருக்கோ அதை அங்கிளுக்கு கொடுப்போம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம எங்கேயோ இருக்கோம், குழந்தை எங்கேயோ இருக்குது இல்லையா? அதுதான் உண்மையான மனசு. அந்த மாதிரி இந்த கதை எதுக்காக சொல்கிறேங்கிறது நல்லா கேட்டுக்கோங்க. கதையில் உண்மையான விஷயந்தான். இது எதுக்காக சொல்கிறேன்னா, என்னையே இந்த மாதிரி நீங்கள் யாரும் புரிஞ்சிக்க கூடாது. நீங்கள்னா ஒரு சிலர், ஒரு சில நபர்களை சொல்கிறேன். அதாவது ஒருத்தவங்களை பார்த்தோன்னே, ஒரு பதிவில் பார்த்த உடனே, அதான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், பார்த்த உடனே தவறாக கணிச்சிடக்கூடாது. ஏன்னா உண்மையான அன்பும் உயர்வான நட்போடும் பழகிற என்னையை யாராவது தவறாக கணிச்சிட்டிங்கன்னா, அதாவது ஒரு வீடியோவில் பார்த்த உடனே பார்த்த உடனே ஏதாவது தப்பாக ஒரு கணிப்பு நிறைய பேருக்கு வரும் இல்லையா? இப்போ நான் அந்த குழந்தை எனக்கு கொய்யாப்பழம் கொடுக்கலங்கிறதுக்காண்டி டக்குன்னு ஒரு நிமிஷம் நான் மாற்றி நினச்சிட்டேன் இல்லையா? அது மாதிரி சிந்தனைகள் உங்களுக்கு வரக்கூடாது. உங்களுக்கு என் மேலேயும் வரக்கூடாதுங்கிறது மட்டும் இல்லை, மற்றவங்க மேலேயும் நீங்கள் அந்த மாதிரி டக்குன்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஏன்னா ஒரு செகண்ட் யோசிக்காமல் அவங்கள நீங்கள் தப்பாக கணிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். உண்மை தானே? ஏன்னா இப்படி சொல்லிட்டோமே, எவ்வளோ நல்ல உள்ளம், எவ்வளோ நல்ல மனசு உள்ளவங்களை இப்படி காயப்படுத்திட்டோமேங்கிற ஒரு விஷயம் நம்ம வெளிப்படுத்தாமல் வேணால் இருக்கலாம். அது வேணால் நம்மளை தெ நம்மளோட திறமையாக இருக்கலாம். ஆனால் நம்மளோட உள் மனசு நம்மளை காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கணும்னா அவங்கள பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கோங்க. நல்லா பழகி நல்லா தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம அந்த மாதிரி அவங்கள மனசு தாக்கம் இல்லாமல் தாக்கப்படாமல் பேச முடியும். ஈஸியாக பேசிட்டோன்னா ஒரு நாள் ஒரு நாள் கஷ்டப்படுத்தின விஷயம் பல வருஷங்கள் நம்ம மனசை போட்டு விரட்டிக்கிட்டே இருக்கும். அதனால தான் யாரும் யாரையும் ஒரே நிமிஷத்தில் ஒரு நாளில் நம்ம அவங்கள கணிச்சிட முடியும். அது இந்த ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு என்ன சொல்லுவாங்க, எனக்கு அது சொல்ல ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு பரு ஒரு பருக்க பதமா, எனக்கு டக்குலாம் சொல்ல தெரில. அந்த மாதிரி பழமொழிகள் வந்து இதுக்கு பொருந்தாது. ஏன்னா நான் ஒரே நாள்லே கண்டுபிடிச்சிருவேன் அப்படியா இப்படியா அப்படிங்கிறதெல்லாம் சும்மா கதை. நிறைய சிந்தனைகள் இருக்கணும். நமக்கு நிறையா படிச்சிருக்கலாம், நிறைய அறிவு இருக்கலாம், மற்றவங்களுக்கு நிறையா அறிவுரைகள் சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு அறிவுகள் இருந்திருக்கலாம். ஆனால் இயற்கைக்கு புறம்பாடாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. ஏன்னா இயற்கைங்கிறது நம்ம அந்த ஒருத்தவங்களோட மனசு வந்து ஒரு செயற்கை கிடையாது இல்லையா? உண்மையாக அந்த சின்ன ஒரு மனசுக்குள்ளே எவ்வளோ பெரிய விஷயங்களை நம்ம அடக்கி வைக்கிறோம். கஷ்டங்கள், நஷ்டம், துன்பம், துக்கம், அவமானம் வந்துட்டு நான் அந்த பழைய வழிக்கு இதுவும் எல்லாமே அந்த மனசுக்குள்ளே வந்து அடக்கம் செய்ய தான் செய்கிறோம் இல்லையா? சந்தோஷம் மட்டும் கிடையாது, எல்லா கஷ்டங்களும் எல்லா துன்பம் துக்கம் எல்லாத்தையும் போட்டு அந்த சின்ன மனசுக்குள்ளே அடக்க தான் செய்கிறோம். அதை ஃப்ரீயாக வச்சுக்கிறதுக்கு நம்ம மற்றவங்களை காயப்படுத்தாமல் இருந்தாலே நம்ம மனசு ரொம்ப லேசாக இருக்கும். அந்த காயப்படுத்திட்டு நம்ம கஷ்டப்படக்கூடிய விஷயங்களை நம்ம ஏற்றுக்கவே கூடாதுங்கிறது தான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி சொல்லக்கூடிய விஷயம் ஏன்டா இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி விஷயங்கள் ஒரு சில நாட்களில் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது என்னையை புரிஞ்சிக்காமல் தவறாக கணிச்சிடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு நபர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நான் எப்படி அந்த குழந்தைகிட்ட முட்டாள் ஆகிட்டேன்னா நான் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா அந்த ரெண்டு கொய்யாப்பழத்துல எனக்கு ஒன்று கூட கொடுக்கலையே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கொடுக்கலையே அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இருக்கே தவிர அந்த இடத்துல நான் முட்டாள் இல்லையா? அதே மாதிரி என்னை யாராவது தவறாக நினச்சி நீங்கள் ஒரு சித்தரிச்சு அதை உங்கள் மனசுக்குள்ளே நீங்களே வந்து, இது பொதுவாக எல்லோரும் நடக்கிற விஷயம் தான், யாரையும் நான் குறை சொல்லலை, குறை சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நினச்சா நினச்சிக்கோங்க, அதில் இது கவலையே கிடையாது. இது நான் இப்படித்தான். ஏன்னா யா இப்போ நான் எப்படி அந்த குழந்தைய தப்பாக நினச்சி முட்டாள் ஆனேனோ அது மாதிரி என்னை யாரும் தவறாக நினச்சி நீங்கள் முட்டாள் ஆக வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இது எல்லார் மனசையும் காயப்படுத்துறதுக்கு இல்லை, ஒரு சில நபர்களுக்காக, ரைட்டா? ஒரு சில நபர்களுக்குன்னா என் வாழ்க்கையில் ஒரு சில நபர்கள் இருக்கலாம், அது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் பல நபர்கள் இருக்கலாம். யாரோட வாழ்க்கையிலையும் இல்லாமல் இருக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்கள பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கஷ்டப்படுத்தாமல் இருந்தோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா எல்லாரோட வாழ்க்கையிலையும் எல்லா மாதிரி பல சூழ்நிலையில் பல கோணங்களில் பிரச்சனைகள் இருக்கும். அதை ஃபேஸ் பண்ணுறது அவங்களுக்கு அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா விஷயத்தையும் ஃபேஸ் பண்ணி போயிட்டே இருக்கிறவங்க மத்தியில் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை உள்ளே கொண்டு போய் திணிச்சு தேவையில்லாத பிரச்சனைகளை வளர்க்குறதுக்கு, அதாவது ஒரு வயக்காட்டில் இந்த தேவையில்லாத செடிகள் முளைக்கும் இல்லையா, களை எடுப்பாங்க சொல்லுவாங்களே, அது மாதிரி தேவையில்லாத செடிகள் முளைக்கிற மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் அது வளராமல் தடுத்தோம்னா அந்த பயிர் நல்லா விளையும். அதாவது நம்மளோட மனசும் நம்மளோட சிந்தனை செயல்பாடுகள் நல்லா ஆரோக்கியமாக வளரும். அப்போ அறுவடை செய்யும்போது நம்ம உச்சத்தில் இருப்போம். இதெல்லாம் புரியும் நான் நினைக்கிறேன். புரியாத பட்சத்துக்கு நீங்கள் திரும்ப ஒரு வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக புரியும். ஏன்னா எல்லாருக்கும் புரியக்கூடிய அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா ஏழ்மையானவங்களும் சரி பணக்காரவங்களும் சரி எல்லாருக்குமே கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் தனக்குன்னு ஒரு சுய தொழில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்றைக்குமே நம்ம கஷ்டப்பட வேண்டியதில்லை. அதாவது படிப்பறிவே இல்லை அப்படின்னா கூட சுத்தமாக சொல்கிறேன், எனக்கு படிப்பே கிடையாது, நான் ஸ்கூல் பக்கமே போனதில்லை அப்படின்னு சொன்னாலும் மனசு தளர விடாதீங்க. இந்த தையல் தொழில் கற்றுக்கோங்க. இன்றைக்கி இல்லை என்றைக்குமே நீங்கள் ராஜா தான் ராணி தான். ஏன்னா அந்த தொழில் நமக்கு அந்தளவுக்கு கை கொடுக்கும். இதுக்கு படிப்பே தேவையில்லை. படிப்புக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீ எவ்வளோ பெரிய டெக்னாலஜியில் போய் ஃபேஷன் டெக்னாலஜி என்னென்ன வேணாலும் படிச்சுட்டு வா, எங்கே வேணாலும் போய் படி, பிரச்சனையே கிடையாது. எவ்வளோ பெரிய சர்டிஃபிகேட் வேணாலும் வாங்கிட்டு வா, மிஷினில் உட்காந்து தைச்சா தான் காசு. ஏன்னா ஒரு ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுங்கிறது வேறு, ஒரு டிசைனிங் பண்ணுறதுங்கிறது வேறு, அது எனக்கு தேவையே கிடையாது. ஆனால் மிஷினில் உட்காந்து ப்ராக்டிக்கலாக உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இங்கே பேசும். அதனால் படிப்புக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா நிறைய சகோதரிகள் என்கிட்ட கேட்குறாங்க, ஆனால் நிறைய பேர் ஃபேஷன் டெக்னாலஜி படிச்சிருக்கிறாங்க, அது அவங்க பண்ணுறது வந்து டிசைனிங்லாம் அந்த பேட்டர்ன் போடுறாங்க, எனக்கு படிப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கவலையப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் பெரிய படிப்பே கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் ஆல்ரெடி நல்லாவே தெரியும், படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அதாவது ஒரு ஒரு இன்ச்சில் ஒரு இன்ச்சுக்கு எத்தனை குத்து தையல் விழுகும் அப்படின்னு படிக்கிறத விட ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ எவ்வளோ தச்சு என்னால் எடுக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு ப்ராக்டிக்கல். அதாவது ஒரு டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் படிப்பு படிப்பாகவே இருக்கட்டும், ப்ராக்டிக்கலாக படித்து அந்த தொழில் தொழில் மூலியமாக சம்பாதிக்கிற விஷயம் நம்ம மேன்மையை கொடுக்கும். அதுக்கு இதுக்கு சம்மந்தப்படுத்தாதீங்க. படிக்கிறவங்க படிச்சுட்டே போட்டும், ஆனால் அதோட வளர்ச்சிகள் அதிகமாகிட்டே போகும். மற்றவங்களை மேனேஜ்மெண்ட் பண்ணி ஒரு நாலு டெய்லரை வச்சு அவங்க அதை சொல்லி கொடுத்து பண்ணுறது அது ஒரு மேனேஜ்மெண்ட். அது தனியாக போட்டு அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அவங்க பேசுகிற வார்த்தைகள் நமக்கு தேவையில்லை. நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களை வந்து இந்த மாதிரி இழிவாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் என்கிட்ட சொல்கிறீங்க. நான் படிச்சிருக்கேன், உனக்கு என்ன தெரியும் டெய்லர், நீ உனக்கு என்ன தெரியும், நான் சொல்கிறத செய் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களை சொன்னதாக நீங்கள் சொல்கிறீங்க. ஒரு நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து தைக் தைக்க சொன்னீங்கன்னா அவங்க வண்டவாளம் க்ளீனாக தெரிஞ்சு போயிடும். அதனால் அதை ஃபீல் பண்ணாதீங்க. படிப்பு அவசியமே கிடையாது. இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே சொல்கிறேன், படிப்புங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு தேவையான விஷயங்களாக இருந்தால் கூட இந்த தையல் துறையை சார்ந்த வரைக்கும் படிப்பு ஒரு முக்கியம் கிடையவே கிடையாது. புரியுதா? அதுக்கு தான் உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட் கால்குலேஷன் கூட உங்களுக்கு ரொம்ப எளிமையாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் அந்த மாதிரி தான் படித்தேன். டக்கு டக்குன்னு கூட்டி கழித்து வகுத்து பெருக்கி இந்த வேலையே எனக்கு தேவையில்லை. ஈஸியாக எவ்வளோ எளிமையாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ எளிமையாக நான் சொல்லிக் கொடுத்துருக்குறேன் இல்லையா? அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். படித்தவங்க படித்தவங்களாவே இருக்கட்டும், படிக்காத நாம் நம்மளோட நம்மளோட அறிவுக்கு என்ன எட்டுதோ அதை ஈஸியாக டெய்லரிங்கில் சம்பாதிக்க முடியுங்கிறத நிரூபிக்க முடியும். ரைட்டா? ஃபீல் பண்ணாதீங்க. படிக்கலைங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. நாம் படிக்கலைன்னா நம்மளோட குழந்தைகளை நல்லா படிக்க வைப்போம். நம்ம ஒரு நம்ம போகாத ஒரு இடத்துக்கு நம்ம பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கலாம். அதாவது நான் இந்த அளவுக்கு படிக்கணும்னு நினச்சேன், இந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம் ஆகும்னு நினச்சேன், என்னால் படிக்க முடியல, என் குடும்பத்தில் வறுமையாக இருக்குது, கஷ்டம் இருக்குது, பல சூழ்நிலைகளால் நான் படிக்கலை, இன்றைக்கி நான் தலை குனிஞ்சு நிற்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வரக்கூடாது. நான் எங்கே நிற்கணும்னு நினச்சனோ, நான் என்ன படிக்கணும்னு நினச்சனோ என் பிள்ளைகளை அங்கே படிக்க வைப்பேன் அப்படிங்கிற ஒரு வைராகியத்தை எடுத்துக்கோங்க. சரியா? எப்பயுமே சந்தோஷம் இருக்கிறோம். சந்தோஷத்துக்கு நாம தான் காரணம், கவலைகளுக்கும் நாம தான் காரணம். சந்தோஷம் இருக்கிற இடத்துக்கு நாம் போகிறத தவிர்த்துட்டு சந்தோஷம் நம்ம இருக்கிற இடத்த சந்தோஷமாக ஏற்படுத்திக்கிட்டோம்னா அதுதான் புத்திசாலித்தனம். உண்மை தானே? நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வகுப்பை ஃபுல்லாக கிளியராக எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களும் உங்கள் தொழில், அதான் நம்ம தையல் தொழிலை சார்ந்து தான் இருக்கும். நான் எவ்வளோ நேரம் அறுக்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் கூட போயிடலாம். அறுக்கிற விஷயங்களை காதில் வாங்காதீங்க. தையல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இடையில இடையில இருக்கு இல்லையா, அதை பூரா யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக என்னோட என்னோட வகுப்பு கண்டிப்பான முறையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? நான் பேசுகிற வார்த்தைகள் வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்ற நம்பிக்கையில் தான் நான் பேசுகிறேன். அது தேவையானவங்களுக்கு போய் சேரட்டும், தேவை இல்லாதவங்களுக்கு தையல் சார்ந்த விஷயங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? என்னையை பற்றி யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். நான் இப்படித்தான். பாய்.